வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கார்ன் பிரியாணி பார்க்கலாம். பேபி கார்ன் பிரியாணி. கார்ன் பாருங்கள், ஒரு பேக்கெட் கார்னை க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. சும்மா அலாசி வச்சுருக்கு, அவ்வளோதான். ஒரு ரெண்டு தண்ணியில் அரைக்கிறதுக்கு பார்க்கலாம். ஏலக்காய் பாருங்கள், ஒரு அஞ்சு ஏலக்காய், கிராம்பு பத்து, பட்டை ரெண்டு விரல் அளவு பட்டை, பூண்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பல் வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு மூணு, இஞ்சி பாருங்க இந்த அளவு இஞ்சி, மிள வரமிளகா பத்து வரமிளகா, ஒரு பாதி கைப்பிடி அளவு புதினா. இதெல்லாம் வந்து ஒன்றா நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு வந்து கல்பாசி கொஞ்சம், பட்டை வந்து ஒரு ஒரு விரல் அளவு, இந்த பிரிஞ்சி இலை இருந்தால் போடுங்க, ஒரு அஞ்சு பிரிஞ்சி இலை, புதினா வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு, மல்லித்தழை ஒரு அரை கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி ஒரு நாலு தக்காளி, தாளிப்புக்கு கொஞ்சம் வந்து பச்சை மிளகாய் பாருங்கள், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், அதோட காணு நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தான் நெய் ஊற்றுறேன். கடலை எண்ணெயில் தான் வந்து நான் தாளிப்பு பண்ணுறேன். இப்போ தாளிக்கிறது பார்த்துடலாம். எண்ணெய் வந்து ஒரு இந்த ஸ்பூன் அளவில் ஏழு ஸ்பூன் அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இது நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தாளிப்பு பார்த்துட்டு அரைக்கிறது பண்ணிடலாம். இது பாருங்கள், பட்டை பிரியாணி இலை போட்டுடலாம். இந்த பட்டை வந்து லைட்டாக அந்த பிளாக் ஆகும் பாருங்கள், அப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த ஸ்டார் பூ இருந்துச்சுன்னா போடுங்க, கிட்ட இல்லை போடலைனால. லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிறப்ப இந்த வெங்காயம் போட்டுடலாம். பாருங்கள், லைட்டாக அந்த ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் புதினா கொஞ்சம் வந்து அரைக்கிறதுக்கு போடுவேன், கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு போடுவேன். அப்புறம் லாஸ்ட்டில் நம்ம அரிசி போட்டு மூடி வைக்கிறப்ப லைட்டாக கொஞ்சம் புதினா போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இது இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கும் உப்பு போட்டோம்னா. உப்பு போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு நம்ம இந்த அரைக்கிறது பாருங்கள். அரைக்கிறதுல வந்து நான் சோம்பு சொல்லாமல் விட்டுட்டேன். சோம்பு வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நம்ம இதை இப்போ ஒன்றா அரைச்சிடலாம்.
நீங்கள் இந்த பட்டை கிராம்பு சோம்பு வரமிளகா இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிங்கன்னா கரெக்டாக நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிடலாம். இது இப்போ ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாம் நம்ம. இது இப்போ பாருங்கள், இந்த பட்டை கிராம்பு சோம்பு அரைச்சாச்சு. அதோடையே வந்து இந்த இஞ்சி பூண்டை அரைச்சிடலாம். கொஞ்சம் புதினா போடுங்க, ஒரு கால்வாசி கைக்கு புதினா போடுங்க. இந்த தாளிப்பில் இப்போ தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா மேக்ஸிமம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஒரு கால் கிளாஸுக்கும் பாதி வந்து தண்ணி ஊற்றி அரைங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றி அரைச்சிடாதீங்க. இதோ இந்த பேஸ்ட் மாதிரி ஆகிற அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இப்போ தக்காளி பாருங்கள், இந்த அளவு வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இந்த பேஸ்ட் போட்டுடலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த கார்ன் பிரியாணி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சரியான டேஸ்ட்டாக இருக்குது. மஷ்ரூம் பிரியாணி ஈக்குவல் வந்து இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது பாருங்கள், நல்லா இது இப்போ கலந்து விட்டுறலாம் இந்த பேஸ்ட்டை. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம தண்ணி வைப்போம் இல்லையா, இதுக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை வைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து கார்ன் போட்டுக்கலாம். கார்ன் போட்டோன்னா ஒரு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். எல்லாமே தண்ணி அளவு அளந்து வச்சோன்னா மறுபடியும் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எப்பயுமே வந்து அவங்கவுங்க வீட்டளவு போடுங்க. இன்னும் வந்து ஒரு மூணு நிமிஷம் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வதங்கினோன்னா நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். இது இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. கார்ன் வந்து நல்லா இந்த கிரேவியில் வதங்கிடுச்சு. நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். இது நீங்கள் வந்து கொஞ்சம் அடி பிடிக்க விடாமல் கரெக்டாக கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகணுன்ட்டுன்னு இல்லை, இந்த கொஞ்சம் பேஸ்ட் மாதிரியே இருக்கட்டும். நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். நான் நாலரை சொன்னேன். இந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவி அந்த அளவெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அரிசி பாருங்கள், நல்லா வந்து தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருங்க. நான் ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற போட்டு எடுத்திருக்கேன். நம்ம எப்பயும் சாதத்துக்கு வைப்போம்ல அந்த அரிசி. இது இப்போ வந்து ரொம்ப கொதிக்கணுன்ட்டுன்னு இல்லை, லைட்டாக கொதி வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அப்போ வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம். லைட்டாக அந்த பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. லைட்டாக கொதி வரக்கு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அப்பயே அரிசி போட்டுடலாம். இந்த மேக்ஸிமம் தண்ணி வடிச்சிருங்க அரிசியில். இது இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம இந்த இதை குடிச்சு பார்த்துடலாம்.
இந்த அரிசி போட்டு நல்லா ஒரு கொதி வந்தோன்னே நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த தண்ணி வந்து குடிச்சு பார்த்தோம்னா உப்பு காரம் எந்த அளவு இருக்குன்னு பார்த்துடலாம். உப்பு சும்மா நான் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பற்றி இருக்காது. காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு நான் வந்து மறுபடியும் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். டோட்டலாக வந்து ஒரு மூன்றரை ஸ்பூன் போடுறேன். இது நல்லா ஒரு கொதி வந்தோன்னே மறுபடியும் உப்பு பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு சிம்மில் வச்சு குடிச்சு பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணணுன்னா பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. நம்ம இப்போ இந்த புதினாவை போட்டுட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து ஒரு ரெண்டு விசில் விடுறேன். நீங்கள் உங்கள் குக்கருக்கு தகுந்த அளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், ப்ரெஷர் வந்து போயிடுச்சு. இது இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இது பாருங்கள், நல்லா பளபளன்ட்டு இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அகல பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். என் மசாலா வந்து எல்லா ரைஸ்க்கும் கலக்கி இருக்காது. அதனால வந்து இப்படி கொஞ்சம் அகல பாத்திரத்தில் போட்டு நீங்கள் கலக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா அது கரெக்டாக செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாதம் பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்குது. தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரை. இது இப்போ போதும், நம்ம வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். பேபிகார்ன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்தலாம். கார்ன் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பார்த்தாவே தெரியுது, செமையாக இருக்குது. கார்னு நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ஸ் அளவு கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.